Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். ஆடி மாதம் தொடங்க இருக்கு. அம்மனை வரவேற்பதற்கு, அம்மன் வழிபாடுகளை செய்வதற்கு நம்மையும் நம் வீட்டையும் தயார்படுத்தி கொள்வது எப்படி என்கின்ற தகவலை எல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடுஊழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட, அந்த அம்மன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆடி மாதம் தொடங்கினாலே எல்லாருக்குமே மகிழ்ச்சிங்க. பெரியவர்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா அம்மன் கோயில்களில் நிறையா திருவிழா தான். அந்த சமயத்தில் நிறைய பேர் ஒன்று கூடுவோம், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கவே முடியறது இல்லையா? அந்த நேரத்தில் பார்த்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். திருவிழாக்களில் விளையாட்டுகள் எல்லாம் நடக்கும். அதில் குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைவாங்க. குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆடி மாதமே அம்மனுக்குரிய மாதம், சக்தி மாதம். அதில் பார்த்திங்கன்னா பெண்களுக்குரிய மாதம்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா தன்னுடைய தலைவி ஒரு பெண்ணாக இருந்தால் ரொம்பவே பெண்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. அதுபோல் இந்த ஆடி மாதம் முழுவதுமே நமக்கு தலைவியாக இருக்கக்கூடிய அந்த அம்மனை வழிபடுறதுல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. கடந்த ஆடி மாதத்தில் தங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி, அது நடந்திருக்கும், அதனால் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி அடுத்த ஆடி எப்போ வரும், நம்ம இன்னொரு வேண்டுதல் வச்சு நம்ம அம்மன் கிட்ட கும்பிடணும் அப்படின்லாம் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுக்கவுமே விழாக்கள் தான், பண்டிகைகள் தான், விரதங்கள் தான், பூஜைகள் தான். ஆடி அமாவாசை, ஆடிப்பெருக்கு, ஆடி தபசு, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி ஆடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாயினாலே விசேஷமான நாள்கள் இல்லையா? அப்போது இப்படி தொடர்ந்து பண்டிகைகள், விரதங்கள், பூஜைகள் எல்லாம் செய்யும் பொழுது மனமும் ஒரு நிலைப்படுது, பக்குவப்படுது, உடலும் ஒரு பக்குவப்படும். நமக்கு எத்தனையோ கெட்ட எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் இருந்தால் கூட இந்த விரதங்கள், பூஜைகள் எல்லாமே நம்மை நம்முடைய அங்கங்கே சிதறி கிடக்கின்ற அந்த எண்ண ஓட்டங்களை எல்லாம் ஒருநிலைப்படுத்தி, கெட்ட எண்ணங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இருந்ததுன்னா கூட தொடர்ந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைகளை நம்ம கொண்டாடி கொண்டாடி பூஜை பண்ணி விரதம் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய தீயவைகள் எல்லாம் அகன்று போய்விடும், அகலும்.
அதனால்தான் இவ்வளவு பண்டிகைகள் விசேஷங்கள் இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா அம்மன் இந்த மாதத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதத்தில் வேண்டிக்கிட்டோன்னு வைங்களேன், நம்முடைய வேண்டுதல்கள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அம்பிகை நமக்கு வாரி வாரி நம்ம வேண்டுதல்களுக்கு வழங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாள். ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? அதாவது சூரியன் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ராசியில நுழைகிறார். அந்த மாதம் முழுவதுமே அந்த ராசியிலேயே உலவி கொண்டிருப்பார். இப்போ பன்னிரெண்டு ராசிகளில் நாலாவது ராசியான கடகராசி இருக்கு இல்லையா? அந்த கடகராசி வந்து சந்திரனுடைய வீடாக கருதப்படுகின்றது. இங்கே சூரியன் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமான், சந்திரன் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. அதனால்தான் பௌர்ணமி பௌர்ணமி அம்பிகை வழிபாடு கொ மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய உதயமாகின்ற நேரத்தில் நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கணும், எல்லாமே நடக்கும், கண்ணுக்கும் நல்லது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம உயிரை காத்து கொண்டிருக்கின்ற, நமக்கு உணவை கொடுக்கின்ற இந்த சூரிய பகவான் தான் சூப்பர் பவர் இல்லையா? அந்த சூரிய பகவான் சிவபெருமான் வந்து சக்தியோடு ஐக்கியமாகின்ற மாதம் இந்த ஆடி மாதம். அதாவது நான்காவது ராசியான கடகராசிக்கு வர்றார், சந்திரன் இருக்கின்ற ராசிக்கு வர்றார். அப்போ அந்த உலவி அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது சிவபெருமான் வந்து அந்த சக்தி இருக்கின்ற மாதத்தை, சக்தி இருக்கின்ற இடத்திலே இணையும் பொழுது அந்த சக்திக்கு ச ரொம்ப மகிழ்ச்சி தானே இருக்கும். அதனால் அந்த சக்தி வந்து அந்த மகிழ்ச்சியிலே இருந்து நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவார். சிவசக்தி வழிபாடும் இந்த மாதத்தில் ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த சூரியன் ஆடி மாதத்திலிருந்து தெற்கு நோக்கி பயணம் பண்ணுறார். அதுக்கு தட்சிணாயன காலம் அப்படிம்பாங்க. ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாயன காலம். இது வந்து தேவர்கள் உறங்குகின்ற நேரம். இந்த நேரத்தில் நிறைய பூஜைகள், விசேஷங்கள், பண்டிகைகள் அத்தனையுமே இந்த ஆடி மாதம் தொடங்கிட்டாலே பாருங்களேன், நிறைய வழிபாடுகள், நமக்கு விரதங்கள் எல்லாம் இருக்கும், கொண்டாட்டங்கள் எல்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் இந்த ஆடி முதல் மார்கழி மாதம் வரைக்கும், அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா தை மாதம் இருக்குது, அது வேறு வகையில் நம்ம இயற்கைக்கு நன்றி செலுத்தி வணங்குறோம். ஆனால் இந்த மார்கழி மாதம் வரைக்கும் நமக்கு இருக்கின்ற வழிபாடுகளை மேற்கொண்டு நம்மை பக்குவப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த பக்குவமானது, அந்த மனநிலையானது, அந்த உடலும் நல்லா பக்குவப்படும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே ஒரு வருட காலம் வரைக்கும் இல்லை, எப்போவுமே வாழ்க்கை முழுவதுமே நமக்கு நன்மையை பயக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த வழிபாடெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வழிபடும் போது கவனிச்சு பாருங்கள், நம்ம கோயிலுக்கு போய் வழிபடுறோன்னா என்ன பண்ணுவோம்? எல்லாருக்குமே என்ன ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு நல்ல வேலை கொடு முருகா அப்படிம்பாங்க. எனக்கு நல்ல பொண்ணு காமிச்சு கொடுங்க, கல்யாணம் ஆகலை அப்படின்னு வே வேண்டுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல மாப்பிள்ளை வேணும்னு வேண்டுவாங்க. நல்ல நல்ல சிறப்பான குழந்தை, ரொம்ப காலம் ஆச்சு குழந்தை பிறக்கணும்னு வேண்டுவாங்க. எல்லாமே வேண்டும் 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 அப்படின்னு பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவோ எண்ணங்களோடு அங்கே இருப்பாங்க. அப்போது அங்கே நெகட்டிவே இல்லை கோயிலில். அதனால தான் கோயிலுக்கு அடிக்கடி போகணும் அப்படிம்பாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த அம்மன் மாதத்தில் முடிஞ்ச அளவு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அங்கே எல்லாமே எல்லாருடைய எண்ணத்துலேயும் வேண்டும் வேண்டும் வேண்டும், நல்லது நடக்கணும் நல்லது நடக்கணும் அப்படின்ற பாசிட்டிவ் திங்கிங் இங்கே இருக்கிறனால நம்ம வீட்லேயும் வழிபாடு செய்யும் பொழுது பாசிட்டிவ் திங்கிங், எனக்கு இது செய்து கொடுங்க அம்மா, இது செய்து கொடுங்க முருகா அப்படின்னு நம்ம வேண்டுறதுனால அங்கேயும் பாசிட்டிவ் இருக்குது. அந்த வழிபாடு, பூஜை, கோயிலுக்கு போகிறது, இதில் எல்லாத்துலேயுமே பாசிட்டிவ் வேண்டும் வேண்டும் வேண்டும். அங்கே போய் நின்றுட்டு நம்ம இவங்களை வந்து இவங்க இப்படி போயிடணும், இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இல்லை இவங்களை கத்தியால் குத்தணும் அப்படின்ற நெகட்டிவ் திங்கிங் வராது இல்லையா? அது போய் வேண்டுதலும் செய்ய மாட்டாங்க யாரும். அப்படி செஞ்சாலும் அது நிறைவேற செய்ய மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம பூஜையிலையும் உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி நினைக்க மாட்டோம். அப்போ என்ன ஆகுதுன்னா நம் மனம் ஒருநிலைப்பட்டு திரும்ப திரும்ப வேண்டும் வேண்டும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு வேண்டும் பொழுது என்ன ஆகுது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் போயிடுது. விரதத்தை மேற்கொள்றதுனால இல்லை கட்டுப்பாடான உணவை அந்த விரத காலங்களில் சாப்பிட்றதுனால நம்ம உடலும் மனமும் ஒருநிலைப்படுது. இது ரெண்டும் அமையன் அமைந்தால்தான் ஒரு மனிதன் பக்குவம் அடைகின்றான், மனிதன் மனிதனாக கருதப்படுகின்றான். அதனால தான் இந்த வழிபாடெல்லாம் இப்போ இந்த ஆடி மாதத்திலிருந்து பலமாகவே தொடங்கிரும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த சீதோஷ்ண நிலை இந்த நே நேரத்தில் மாறும். அப்போது இந்த ஆடி மாதத்திலிருந்து சீதோஷ்ண நிலை மாறி அப்படியே இப்போ கொஞ்சம் பார்த்திங்கன்னா சூடு தணிஞ்சு கொஞ்சம் குளிர்ச்சியாக மழை பெய்ய ஆரம்பிச்சு, அப்புறம் மழை வரும் வராது, அப்படி சீதோஷ்ண நிலை. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் குளிரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மார்கழி மாதம்லாம் வந்தால் நல்லாவே குளிரும். அப்போது அந்தந்த மாதத்திற்குரிய வழிபாடுகள் மேற்கொண்டு அந்தந்த மாதத்திலே வந்து அந்த வழிபாட்டுக்குரிய பிரசாதங்கள், அதாவது நைவேத்தியங்களை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடல் வந்து எந்த நோய் எதிர்ப்பு நோய் எதிர் வந்தாலும் கூட, அதாவது கிருமிகளால் நோய்கள் இனிமே வரும், மழை பெஞ்சு மழை பெய்யாமல் இல்லை ஏதோ ஒரு வகையில் வரும்போது அந்த பிரசாதங்கள் எல்லாம் நம்ம உண்ணும் பொழுது அதெல்லாம் சுண்டல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நவராத்திரி நேரத்தில் கொடுக்குறதே அதுக்கு தான். நம்ம உடம்புல இருக்க இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்ட வேண்டும் அப்படின்னு எல்லாம் இருக்குது. விஞ்ஞான முறை ப படி பார்த்தோம்னா அதெல்லாம் இருக்குது. விஞ்ஞானமும் ஆன்மீகமும் ஒன்று தான். நம்ம பெரியவங்களுக்கு விஞ்ஞானம்னு தெரியாமையே அனுபவபூர்வமாக பல விஷயங்களை விஞ்ஞானத்தை தாண்டி சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வழிபா நமக்கு பெரியவங்க சொன்ன வழிபாட்டையும் நம்ம வாழ்க்கையை பண்படுத்தவும் நம்மை பண்படு பக்குவப்படுத்தவும் மற்றும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானவைகளை இந்த பிரபஞ்சத்திலிருந்தும் கடவுள்கிட்ட இருந்தும், அதாவது அம்மன் கிட்ட வழிபாடு இந்த ஆடி மாதம் முழுவதுமே செஞ்சு நாம் நமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும்.
திரும்ப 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 நமக்கு வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அது கட்டாயம் கிடைக்கும். அம்மன்ட்ட போனோன்னா அந்த மாதம் முழுக்கவே ஒரு பெரிய விஷயம் நமக்கு ஆகலை அப்படின்னா திரும்ப திரும்ப எனக்கு இது நடக்கணும், இது நடக்கணும், எனக்கு குழந்தையே இல்லை, இத்தனை ஆண்டாச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆச்சு, எனக்கு நான் குழந்தை வேணுமா குழந்தை வேணுமான்னு முப்பது நாளுமே நம்ம நினைப்போம் அம்மன்ட்ட. ஏன்னா இது அம்மனுக்கான மாதம் இல்லையா? அப்படி வேண்டும் பொழுது என்ன ஆகுதுன்னா அது முப்பது நாளுடைய வேண்டுதல் பலன்கள் வந்து நமக்கு கட்டாயம் சீக்கிரத்தில் கிடச்சி, அப்பா அம்மா என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக என்ன வேண்டியிருக்கோமோ, நம்ம தீ மிதிக்கிறோம், இல்லை அக்னி சட்டி எடுக்கிறோம், இல்லை பால் குடம் எடுக்கிறோம், இல்லை முளைப்பாரி எடுக்கிறோம் அப்படின்னு வேண்டியிருந்தோம்னா ஆ அடுத்த ஆடியில் நம்ம அதை நிறைவேற்றுவோம். அது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தரும் நமக்கு. அதெல்லாம் செய்கிறதுலையே ஒரு மகிழ்ச்சியை கரு தரும். நான் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது குண்டம் எல்லாம் இறங்கியிருக்கேன். அதாவது சுற்றி இருக்கிறவங்க வந்து நடந்து போகிறவங்களுக்கு நல்லா பலமாக கை தட்டுவாங்களா, அதனால வேணும்னே வீம்புக்கே அந்த தீ சுட்டா கூட அப்படியே மெதுவாக இப்படி நடந்து நடந்து போயிட்டு அது ஒரு நல்லா இருந்ததுங்க. அதெல்லாம் அந்த மாதிரி நடந்தெல்லாம் போயிருக்கேன். அதெல்லாம் நமக்கு பார்த்திங்கன்னா அந்த சூட்டை தாங்கி கொள்ளக்கூடிய பக்குவம் நம்ம உடம்புல ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் அக்யூபஞ்சர் கூட தான் இல்லைங்களா? எந்த நோயும் நோய் நொடியும் இல்லாமல் வாழ்வதற்கு நம்முடைய பாரம்பரியம் எல்லாம் இந்த மாதிரி பூஜை வழிபாடுகள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க நம்ம பெரியவங்க. சரி, இந்த ஆடி மாதம் இப்போ வரப்போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வர்றதுக்கு நாலு நாள் முன்னாடியிலேருந்தே வீட்டில் இருக்கக்கூடிய வேண்டாதவைகளெல்லாம் அகற்றி, அதாவது குப்பை கூளம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது அத்தனையும் தூக்கி போடணும். நம்ம மனசில் இருக்கிற வேண்டாததையும் அப்போவே நகர்த்த ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு நிலவாசல் முக்கியமாக சுத்தம் பண்ணணும். வீட்டுக்குள்ளே அடுக்களை இருந்து அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து சுத்தப்படுத்துங்க. சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய படமாகட்டும் சிலையாகட்டும் அனைத்தையும் தூய்மைப்படுத்தி படம் அபிஷேகம் சிலைக்கெல்லாம் பண்ணணும்னா முந்தின நாளே நீங்கள் பண்ணிக்கலாம், சாயங்கால நேரத்தில், அல்லது அடுத்த நாள் காலையில் செவ்வாய் வெள்ளியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த நாளில் அபிஷேகம் செய்து நம்ம வந்து நல்லா குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சு இல்லை சந்தன குங்குமம் வச்சுக்கிட்டு பூச்சூடி எல்லாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நிலைவாசலில் மாயலை தோரணம் கட்டிக்கணும். மாயலை க தோரணம் அல்லது வேப்பிலை தோரணம், மாயலை வேப்பிலை இது ரெண்டையும் தோரணம் சேர்த்து கூட கட்டி நம்ம மாட்டி விடலாம். நிலைவாசலில் அங்கங்கே மஞ்சள் வச்சு அது குங்குமம் வச்சு அது மங்களகரமாக வச்சுக்கோங்க. இந்த வேப்பிலைக்கும் இந்த ஆடி மாதத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. அந்த புராண கதை வந்து நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன்.
ஏன் வந்து இந்த ஆடி மாதத்தில், அதாவது ஏன் அம்மனுக்கு இந்த வேப்பிலை உகந்ததாக கருதப்படுது, அம்மனுக்கு ரொம்ப பிடிக்குமா அதனாலயா அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். சரி, இப்படியெல்லாம் நம்மை நம் மனத்தையும் பக்குவப்படுத்தி வீட்டையும் அழகாக வச்சோம்னா அடுத்த நாள் ஆடி தொடங்கும் பொழுது நம்ம அம்மன் வழிபாட்டையும் சேர்த்து மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அம்பாள் மகிழ்ச்சி அடைவாங்க. நம்ம வீட்லேயே அம்பாள் இருக்கிறத சில சில விஷயங்களை உணர்த்துவாங்க. இதெல்லாம் நான் நிறைய அனுபவபூர்வமாக அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் இதை வந்து ஒவ்வொரு பதிவுலையும் நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். இதெல்லாம் பொய் அப்படி இப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம் அம்பாள் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது, இல்லை வந்து கடவுள் நம்ம எந்த தெய்வத்தை விரும்பி கும்பிடுறோமோ அவங்கெல்லாம் ஏதோ நான் இருக்கேன்றதை உணர்த்துறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சரி, இப்படி நம்ம இந்த நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அந்த வேண்டுதல்களை எல்லாம் வேண்டிக்கிட்டு உங்களுடைய வழிபாட்டை துவங்குவதற்கு முன்பாக இதெல்லாம் செஞ்சுக்கோங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நான் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய வழிபாடுகள் வருது. அந்த வழிபாடுகள் பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே பல ஆண்டுகளாக நம்முடைய யூடியூப் சேனலை எல்லாத்துக்கும் முன்னாடியே கொடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த இதெல்லாம் வந்து தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கட்டாயம் லிங்காக நான் தருவேன். ஒவ்வொரு தலைப்பு கொடுக்கும் பொழுதும் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லிங்க்ஸாக தருவேன். அதை பழைய பதிவுகளையும் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள் ஒவ்வொன்றும். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயமாவது உங்களுக்கு பயனுள்ளது கட்டாயம் கிடைக்கும் இல்லையா? அதுக்காக அதை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் அம்மன் வழிபாட்டை வீட்டிலே மேற்கொண்டா கூட கட்டாயம் பக்கத்தில் அம்மன் கோயில் இருந்தால் அங்கே கட்டாயம் போயிட்டு வரணுங்க. அப்படி கோயிலுக்கு போகும்போது அந்த கோயிலில் உலவிக் கொண்டிருக்கின்ற அம்மனுடைய சக்தி மற்றும் நேர்மறையான ஆற்றல்களை நம்ம வீட்டுக்கு சுமந்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் காலடி எடுத்து வச்சாலே, கோயிலுக்கு போயிட்டு வந்து கால் அலம்பாமல் காலடி எடுத்து வச்சாலே அந்த நேர்மறையான ஆற்றல்கள் நம்ம வீட்டுக்குள்ளர பரவும். அதனால் கட்டாயம் இந்த ஆடி மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போகிறதையும் ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. வீட்டிலேயும் கட்டாயம் அவரவர்களுக்கு தெரிய தெரிந்த அம்மன் மந்திரங்களை சொல்லி அவரவர்களுக்கு தெரிந்த அம்மன் பூஜை செய்யணும். அந்த அம்மன் பூஜை நாங்கள் நான் வந்து சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்கிறதோ அந்த அம்மனையே தொடர்ந்து அந்த மாதம் முழுக்க கொண்டாடினாலும், அதாவது பூஜை செய்தாலும் விரதம் மேற்கொண்டு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லைன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அம்மன், அந்த கிழமைக்குரிய அம்மன்களை கூட நீங்கள் வண்ண வழிபாடு மேற்கொள்ளலாம். அதை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு பிறகு வருகின்ற பதிவுகளில் சொல்கிறேன். இதில் மிக முக்கியமான சில செய்திகளை சொல்கிறேன். நாங்கள் இது நாள் வரைக்கும் கொண்டு பூஜை பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை மறந்துடுங்க தயவு செஞ்சு. நமக்கான நேரம் வரலை அப்படின்றது தான். நமக்கு ஒரு பிரச்சனை வந்து சீக்கிரம் முடியல, அது தள்ளி தள்ளி போகுது, நமக்கு வந்து நல்லது நடக்கிறது தள்ளி போகுதுன்னா அதற்கு காரண காரியம் இருக்கும். நம்ம சரியாக சாமி கும்பிட்டு அம்மனை வழிபட்டு ஒரு பிரச்சனை முடியாமல் கொஞ்சம் தள்ளி போகுது, பிரச்சனை வந்து தீர்றது தள்ளி போகுது அப்படின்னா அதற்கும் ஒரு காரணம் அம்பாள் வச்சிருப்பா. ஏதோ ஒரு பெருசு நமக்கு கொடுக்க போகிறான்னு அர்த்தம். அதனால் நீங்கள் அலுத்துக்காம இந்த வருடமும் அம்மனை வரவேற்று நல்லபடியாக வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்றது இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேங்க. சரி, இந்த பதிவை கட்டாயம் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் அத்தனை பேருக்குமே ஃப்ரெண்ட்ஸுக்கும் பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போது நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படியும் புரியலன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம், லிங்க்ஸ் அனைத்துக்குமே கொடுத்துருக்கோம். எங்கள் Viha dot online e commerce website link மற்றும் எங்கள் Viha கடைக்கு வரக்கூடிய கூகுள் ரூட் மேப் லிங்க் மற்றும் கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கோம். நம்ம Viha ஆன்லைனில் பார்த்திங்கன்னா அம்மன் சம்மந்தப்பட்ட பொருள்கள் நிறைய, அதாவது சிட்டி கஜுலு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஆடி பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளையல் சாத்துவாங்க. இல்லை அம்மன் வழிபாட்டிற்கு மாதந்தோறும் அந்த சிட்டி கஜுலு வளையலை போட்டு விடுவாங்க. குட்டி குட்டியாக வளையல் இருக்கும். ஒரு சிலைக்கு போட்டால் எப்படி இருக்கும், சிலைக்கு மட்டுமல்ல நம்ம அம்மன் படத்துக்கு கூட மாட்டி விடலாம், ஒரு மாலையாக தொடுத்து கூட மாட்டலாம். சிட்டி கஜுலு மாலை இருக்குது அம்மனுக்குரியது. அப்புறம் சிட்டி கஜுலு வளையல்கள் கூட தனியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மனுக்குரிய குங்குமம் எல்லாம் மீனாட்சி தாழம்பு குங்குமத்துலேயே பார்த்திங்கன்னா சிகப்பு மரூன் கலர் இருக்குது. ஏன்னா அர்ச்சனைக்கெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் பயன்படுத்துறதுக்கு தேவை இல்லையா, அதனால் பிங்க் கலர் குங்குமமும் இருக்குது. அம்மனுக்குரிய பாவாடைகளெல்லாம் நிறையா இருக்குது. அம்மன் சிலைகள் அனைத்துமே நம்மக்கிட்ட இருக்குது. அம்மன் படங்கள் அத் அனைத்துமே நம்மக்கிட்ட இருக்குது. மற்றும் அம்மன் வழிபாட்டிற்குரிய பொருள்கள் அனைத்துமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ஒரு முறை நேரில் நம்ம Viha கடைக்கும் வாங்க. வர முடியாதவங்க நம்ம Viha Online ஷாப்பிங் ஆப்பில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், அல்லது Viha dot online e commerce வெப்சைட்லேயும் பொருள்கள் பார்த்து ஆர்டர் போடுங்க. இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் உண்டு. வரலட்சுமி நோன்புக்கு பார்த்தீங்கன்னா கலசம் எல்லாம் அமைக்கணும்னா அம்மன் முகம் கூட இருக்குது. கலசம் அப்படியே செட்டோடவே நாங்கள் கொடுக்குறோம். தேங்காய் மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு செட்டோடையே அந்த அந்த ட்ரெஸ் பண்ணியும் கொடுக்குறோம். ட்ரெஸ் பண்ணாமல் நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படியே செட்டு கொடுக்குறோம். அதனால் நீங்கள் எல்லாமே எங்கள் வெப்சைட்டில் போய் பாருங்கள், எங்கள் Viha Online ஷாப்பிங் ஆப்பில் போய் பாருங்கள், அல்லது நேரில் கடையில் வந்து பார்த்துட்டு தேர்ந்தெடுத்து உங்களுக்குரிய பொருள்களை வாங்கிக்கலாம். தரமான பொருள்கள் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். Viha ஆன்லைன்னா என்ன அப்படின்னு புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். Viha Online என்பது என்னால், என் குடும்பத்தினரால், அதாவது நான், என் கணவர், குழந்தைகள் நடத்துகின்ற எங்களுடைய online shop. Viha dot online என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட் மற்றும் Viha Online ஷாப்பிங் ஆப்பையும் நடத்திக்கிட்டு வரணும். நீங்கள் Viha டாட் ஆன்லைன் அதுலேயும் போய் பொருள்கள் பார்க்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம், அல்லது Viha Shop ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு பொருள்களை பார்க்கலாம், ஆர்டர் கூட ப்ளே ப்ளேஸ் பண்ணலாம். சரிங்க, அதுக்கெல்லாம் ஏதாவது இன்னும் கூடுதல் விவரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் எங்களுடைய ஷாப்பிங் ஆப்க்கான லிங்க்ஸ் எல்லாம் தரப்பட்டிருக்கு மற்றும் எங்களுடைய வெப்சைட் லிங்க்கும் தரப்பட்டிருக்கு. எங்கள் Viha கடையை நடத்திட்டு இருக்கோம் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான ஸ்டோர் அட்ரஸும் கொடுத்துருக்கோம், phone number, customer care number கொடுத்துருக்கோம், கூகுள் ரூட் மேப் அனைத்தும் லிங்க்ஸாக த தந்திருக்கோம். அதை பின்பற்றி எங்கள் கடைக்கு வரலாம். பொருள்களை நீங்கள் ஆப்லேயும் வாங்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கலாம். இதில் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கட்டாயம் உண்டு. எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த கிராமத்தில் இருந்தாலும் நம்ம நாட்டில் உங்களுக்கு எங்களுடைய பொருள்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா கட்டாயம் வந்து சேரும். இதில் நீங்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இடத்துலையும் கிடைக்காது. அதாவது வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயும் கிடைக்காது, வே வேறு எந்த வெப்சைட்லேயும் கிடைக்காது. அதாவது Viha முத்திரை கொண்டு என்னுடைய பெயர் அந்த முத்திரையில் இருக்கும், Viha அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கும். அதில் வே அந்த முத்திரை கொண்டு வேறு எந்த வெப்சைட்லேயாவது இல்லை வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதே போல் எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha கடையில் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்துகிறோம் இல்லையா, அந்த கடைகள் தவிர வேறு எந்த கடையிலையும் நாங்கள் விற்பனைக்கு கொடுக்கல அப்படின்றத தெள்ள தெளிவாக நான் சொல்லிக்கிறேங்க. இது எல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எத்தனை சொன்னாலும் அந்த என்ன டூப்ளிகேட் அப்படின்றது ஒன்று உருவாகிட்டு இருக்கு இல்லையா, அதை வாங்கி என்னுடைய பொருள்கள் தரமானது நிறைய வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இப்போது நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க, நல்லா கிடைக்கும் ரிசல்ட் அப்படின்னு வேறு எங்கேயாவது வாங்கிட்டு ஏமாந்து என்னையும் திட்டக்கூடாது, நீங்களும் ஏமாறக்கூடாது. அதனால தான் இது திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.